சரியா டிசம்பர் மூணாம் தேதி விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சைபீரியா நாட்டுக்கு மேல ஒரு விண்கல் விழப்போகுது, நீங்க எல்லாருமே அதை பார்க்கலாம், பார்க்கறதுக்கு மிக அற்புதமான காட்சியா அது இருக்கும்னு சொல்றாங்க. அதே சமயம் பயங்கரமா ஒரு பயத்தையும் கிரியேட் பண்ணணும்னு சொல்றாங்க. இது ரெண்டுமே நடந்திருக்குங்க. அது எப்படி ஒரு விண்கல் சரியா இங்க தான் விழப்போகுதுன்னு விஞ்ஞானிகள் சொல்ல முடிந்தது அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஆனா அதற்கான எளிமையான பதில் இதோ. லாஸ்ட் அலர்ட் சிஸ்டம், அதாவது அட்லஸ்னு இதை யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி நாசாலாம் இணைஞ்சு தான் இதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி கிட் பீக் நேஷனல் அப்சர்வேட்டரி அரிசோனால இந்த அப்சர்வேட்டரி தொடர்ச்சியா விண்வெளியில ஏதாச்சும் விண்கற்கள் வந்துட்டு இருக்கா, அதனோட ஆர்பிட்டல் பாத்தை பத்தியும் ஒரு டிஸ்கவரி பண்ணிட்டே இருக்கும். அப்படிதான் கரெக்டா டிசம்பர் மூணாம் தேதி வெறும், அதாவது பூமியில இந்த விண்கல் மோதுவதற்கு முன்னாடி வெறும் பனிரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் C zero W E P C five என்ற ஒரு சிறிய விண்கல், வெறும் இருபத்தி ஏழு இன்ச்சு மட்டும்தான் இந்த விண்கல்லோட சைஸு. அதை தான் இந்த கிட் பீக் நேஷனல் அப்சர்வேட்டரி அரிசோனால கண்டுபிடிக்கிறாங்க. யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி இஎஸ்ஏ தான் இதை ஃபர்ஸ்ட் அலர்ட் கொடுக்குறாங்க. இதை மாதிரி ஒரு விண்கல் சரியா இங்க வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பல தேடல்களுக்கு பின்னாடி அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனா கரெக்டா சொன்ன மாதிரியே பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த விண்கல் சைபீரியா நாட்டில் இந்த விண்கல் பூமியின் வளிமண்டலத்துல நுழையுது. இதோ அந்த நுழையும் காட்சி. இந்த விண்கல் சைபீரியா நாட்டுடைய தரைப்பரப்பு அடைஞ்சதா? இதனால ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டதானா? நிச்சயமா கிடையாது. ஏன்னா இந்த விண்கல்லோட சைஸ் வெறும் இருபத்தி ஏழு இன்ச்சு மட்டும்தான். இது பூமிக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம பூமியே பாதுகாத்துட்டு இருக்க அட்மாஸ்பியர், நம்ம வளிமண்டலம் ஃப்ரிக்ஷன் காரணமா அந்த விண்கல்லை எரிச்சு சாம்பலாக்குது. அந்த எரிச்சு சாம்பலாக்கக்கூடிய அந்த கேப்ஸை தான் நாம இப்ப பாக்குறோம். அந்த கேப்ல என்னென்னலாம் நடக்குது பாருங்க. மல்டிபிள் கலர்ஸ்ல அந்த ஃபயர் பால் எப்படி எவ்வளோ அழகா தெரியுதுன்னு நீங்க கவனிக்கலாம். அதே போல இது போல விண்கற்கள் நம்ம பூமியை நோக்கி வருது. இது எப்படி விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா, தொடர்ச்சியா விண்வெளியில ஏதாச்சும் ஆப்ஜெக்ட்ஸ் நகர்வது போல தெரிகிறதா, அது நம்ம பூமி பக்கம் வருகின்றதா, அதனோட சைஸ் என்ன, அதனோட வெலாசிட்டி என்ன, இது எல்லாமே தொடர்ச்சியா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது தான் இந்த சிறிய விண்கல்ல கண்டுபிடிக்கப்படுது. வெறும் எழுபது சென்டிமீட்டர் தான். இந்த வருஷத்துல மட்டுமே இது நான்காவது விண்கற்கள் பூமியில மோதுவதற்கு முன்பே கண்டுபிடிக்கப்படுறது. இந்த விண்கல் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மோதுவதற்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு ஒரு அலர்ட் கொடுக்கப்பட்டதுன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது ஃபோர்த், இந்த வருஷத்திலேயே நான்காவது முறை இது மாதிரி நடக்குது. இதை முன்கூட்டியே அறிவிச்சிருந்தாங்க.
ஆனால் ஒட்டு மொத்தமாக இது போல் அலர்ட் கொடுக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டது இது பதினோரு முறை நடந்திருக்கு. இந்த மாதிரி, அதாவது இப்போ விழுந்த விண்கல்லோட சேர்த்திங்கன்னா பதினோரு முறை நடந்திருக்கு. அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எக்ஸ்ஆர் அப்படின்னு ஒரு விண்கல் ஒன்று பூமிக்குள்ளே வரப்போகுது. இல்லை இல்லை, பூமியை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போகுது. இதை நாசாவோட ஜெட் ப்ரொபல்ஷன் லெபரட்டரி தான் இதை கண்டுபிடிச்சாங்க. இந்த விண்கல் மட்டும் பூமியை விட்டு தள்ளி போகாம பூமிக்குள்ள நுழைஞ்சிருந்தா கண்டிப்பாக மோதுற இடம் பயங்கரமான பேரழிவை சந்திச்சிருக்கும். ஏன்னா இந்த விண்கல்லோட டயாமீட்டர் ஆயிரத்தி இரநூறு அடி, கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி மூணு மில்லியன் மைல்ஸ் தூரத்தில் தான் இது டிராவல் பண்ணுது. ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், அது போல் ஒன்று புள்ளி மூணு மில்லியன் மைல்ஸ் தூரத்தில் தான் இந்த விண்கல் சேஃபாக நம்ம பூமியை விட்டு ஒதுங்கி போகுது. ஆனால் இது வந்து சேஃபானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேஃப் கிடையாது. ஏன்னா விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, நம்ம பூமியை விட்டு நாலு புள்ளி ஆறு மில்லியன் மைல்ஸ் தூரத்திலேயே விண்கல் போனாலுமே கூட அது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விண்கல்லாக தான் கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது ஒன்று புள்ளி மூணு மில்லியன் மைல்ஸ்ன்றது நாலு புள்ளி ஆறை விட ரொம்ப குறைவான தூரம் தான். அதனால் இது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விண்கல்லாக இருந்தாலும் கூட நாம் பயப்படுற மாதிரி கிடையாது. நிச்சயமாக இது பூமியில் மோதாது, பயப்படவே வேண்டாம். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் ஈவெண்ட்ஸ் இது போல் ஆஸ்ட்ராய்டு வந்து போகிறது, நம்ம பூமிக்கு அருகில் போகிறது, நம்ம பூமியை விட்டு தொலை தூரத்தில் போகிறது, இப்படி முப்பத்தாறாயிரம் ஈவெண்ட்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆஸ்ட்ராய்டு வந்து பூமிக்கு க்ளோஸராகவே பாஸ் பண்ணி போயிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை. இது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் நமக்கு இத்தனை நாள் இது போல் ஒன்று நடந்திருக்கிறதே நிறைய தெரியாது. எஸ், ஆஸ்ட்ராய்டு நம்ம பூமிக்கு பக்கத்தில் போகுது, ஆஸ்ட்ராய்டு வந்துட்டு நம்ம பூமியை இடிக்காமல் போக போகுது, ஆஸ்ட்ராய்டு மோத போகுதுன்னு நிறைய கதைகள் வந்தாலும் ட்ரூ என்னன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி முப்பத்தாறாயிரம் ஈவெண்ட்ஸ் இது மாதிரி நடந்திருக்கு. அதில் மு நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆஸ்ட்ராய்டு நம்ம பூமிக்கு வெரி க்ளோஸாகவே வந்திருக்குன்றது தான் ஒரு ஆராய்ச்சியின் முடிவு. எது எப்படியோ இந்த மாதிரி விண்கற்கள் நம்ம பூமியில மோதுவதற்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுனால மனிதர்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால எப்பவுமே சயின்ஸ் இது போல ஆராய்ச்சி எல்லாமே ஒரு அல்டிமேட் நம்ம மனிதர்களுக்கு.